இடம் திருநள்ளாறு. இப்போதைக்கு நம்ம திரு அண்ணாமலையார் கோயிலில் திருநல்லேஸ்வரர் பிரம்ம தீர்த்த கரையில் அற்புதமாக சிறிய நந்திக்கு பக்கத்திலேயே உட்காந்து நம்ம கூட்டு வழிபாடு செஞ்சிட்ருக்கோம். திருச்சிற்றம்பலம். இந்த சனி கிரகத்தினால வரக்கூடிய தொல்லைகள் எதுவாக இருந்தாலும் இந்த பதிகம் பாடினா நீங்கிடுங்க. திருச்சிற்றம்பலம். போகமார்த்த பூன்முளையால் தன்னொடும் பொன் அகலம் பாகம் ஆர்த்த பைங்கண் வெள்ளேற்றண்ணல் பரமேட்டி ஆகமார்த்த தோள் உடையான் கோவண ஆடையின் மேல் நாகம் ஆர்த்த நம்பெருமான் மேயது நல்லாரே. நம்பெருமான் மேயது நல்லாரே. தோடுடைய காதுடையான் தோள் உடையன் தொலையா பீடுடைய போர்விடையான் பெண்ணும் ஓர்பால் உடையான் ஏடுடைய மேல் உலகோடேழ்கடலும் சூழ்ந்த நாடுடைய நம்பெருமான் மேயது நல்லாரே. தோடுடைய காதுடையான் தோள் உடையன் தொலையா பீடுடைய போர்விடையான் பெண்ணும் ஓர்பால் உடையான் ஏடுடைய மேல் உலகோடு ஏழ்கடலும் சூழ்ந்த நாடுடைய நம்பெருமான் மேயது நல்லாரே. நாடுடைய நம்பெருமான் மேயது நல்லாரே. ஆண்முறையால் ஆற்ற வெந்நீராடி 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 ஆண்முறையால் ஆற்ற வெந்நீராடி அணியிழையோர் பான்முறையால் வைத்த பாதம் பத்தர் பணிந்தேத்த மான்மறியும் வெண்மழுவும் சூளமும் பற்றிய கை நான் மறையான் நம்பெருமான் மேயது நல்லாரே. அறம்பொருள் இன்பம் வீடு நான் மறையான் நம்பெருமான் மேயது நல்லாரே. புல்கவல்ல வார்சடை மேல் பூம்புணல் பெய்தயளே மல்கவல்ல கொன்றை மாலை மதியோடு உடன் சூடி பல்கவல்ல தொண்டர்தம் பொற்பாத நிழல் சேர நல்கவல்ல நம்பெருமான் மேயது நல்லாரே. நல்கவல்ல நம்பெருமான் மேயது நல்லாரே. ஏறு தாங்கி ஊர்தி பேணி ஏர்கொள் இளமதியம் ஆறு தாங்கும் சென்னி மேல் ஓர் ஆடரவம் மாடி நீரு தாங்கி நூல் கிடந்த மார்பில் நிறை கொன்றை நீரு தாங்கி நூல் கிடந்த மார்பில் நிறை கொன்றை நாறு தாங்கும் நம்பெருமான் மேயது நல்லாரே. திங்கள் உச்சி மேல் விளங்கும் தேவன் இமையோர்கள் எங்கள் உச்சி எம் இறைவன் என்றடியே இறைஞ்ச தங்கள் உச்சியால் வணங்கும் தன் அடியார்கட்கெல்லாம் நங்கள் உச்சி நம்பெருமான் மேயது நல்லாரே. நங்கள் உச்சி நம்பெருமான் மேயது நல்லாரே. நங்கள் உச்சி நம்பெருமான் மேயது நல்லாரே. வெஞ்சுடர்த்தி அங்கை ஏந்தி விண்கொள் முழவதிர அஞ்சிடத்தோர் ஆடல் பாடல் பேணுவது அன்றியும் போய் செஞ்சடை கோர் திங்கள் சூடி திகழ்தரு கண்டத்துள்ளே நஞ்சடைத்த நம்பெருமான் மேயது நல்லாரே. சிட்டமாந்த மும்மதிலும் சிலை வரத்தி அம்பினால் சுட்டு மாட்டி சுண்ண வெந்நீர் ஆடுவதன்றியும் போய் பட்டமார்த்த சென்னி மேல் ஓர் பால் மதியம் சூடி மாடும் நம்பெருமான் மேயது நல்லாரே. உன்னலாகா நஞ்சு கண்ட துண்டு உடனே ஒடுக்கி அண்ணல் ஆகா அண்ணல் நிழலார் அழல் போல் உருவம் என்னலாகா உள்வினை என்றெல்க வழித்திருவர் நன்னலாகா நம்பெருமான் மேயது நல்லாரே. நன்னல் ஆகா நம்பெருமான் மேயது நல்லாரே. மாசுமையர் மண்டை தேரர் குண்டர் குணமிலிகள் பேசும் பேச்சை மெய் என்றெண்ணி அன்னறி செல்லன்மின் மூசு வண்டார் கொன்றை சூடி மும்மதிலும் உடனே மும்மதிலும் உடனே நாசம் செய்த மும்மதிலும் நாசம் செய்த நம்பெருமான். மும்மதில் தான் நம்முடைய ஆணவம் கண்மும் மாறி மும்மதிலும் உடனே நாசம் செய்வார் நம்பெருமான் மேயது நல்லாரே. மும்மதிலும் உடனே நாசம் செய்த நம்பெருமான் மேயது நல்லாரே. தன்புணலும் தென்பிறையும் தாங்கிய தாழ்சடையன் நண்பு நல்லார் மல்கு காழி ஞான சம்பந்தன் நல்ல. நண்பு நல்லார் மல்கு காழி ஞான சம்பந்தன் நல்ல. பண்பு நல்லாறு ஏத்து பாடல் பத்தும் இவை வல்லார் உண்பு நீங்கி வானவரோடு உலகில் உறைவாரே. உண்பு நீங்கி வானவரோடு உலகில் உறைவாரே. உலகோடு ஏழ்கடலும் சூழ்ந்த நாடுடைய நம்பெருமான் மேயது நல்லாரே. நல்கவல்ல நம்பெருமான் கேட்டதெல்லாம் நல்கவல்ல நம்பெருமான் மேயது நல்லாரே. ஆஹா கொன்றை நாறு தாங்கும் நம்பெருமான் மேயது நல்லாரே. நங்கள் உச்சி நங்கள் உச்சி பெருமான் திருவடி பன்னிரு திருமுறை நங்கள் உச்சி நம்பெருமான் மேயது நல்லாரே. ஆகா திகழ்திரு கண்டத்துள்ளே நஞ்சடைத்த நம்பெருமான் மேயது நல்லாரே. ஒரு பால் மதியம் சூடி நட்டமாடும் நம்பெருமான் மேயது நல்லாரே. நல்லாரே நல்லாரே நமக்கு நல்லாறு ஆறு.
எம்பிராட்டி போகமார்த்த பொன்முலையால் உடனாகிய எம்பெருமான் திரு நல்லாற்றீசர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். வாழ்க அந்தணர் வானவராணினம் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயது எல்லா மரண்ணாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி போகமார்த்த புன்முலையால் உடனாகிய எம்பெருமான் திரு நல்லாற்றீசர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அண்ணாமலைக்கு அரோகரா. பெருமானே.
அன்பர்களே, இந்த வார கூட்டு வழிபாடு நிறைவு செய்து சாமி தரிசனத்துக்காக புறப்படுகின்றோம். அன்பர்கள் எங்கிருந்தாலும் நம்முடைய உலகெலாம் சிவபுரம் யூடியூப் சேனல் வழியாக, தொலைக்காட்சி வழியாக தாங்கள் ஏதேனும் குறைகள் இருந்தால் அதை கமெண்டில் பதிவிடுமாறும், தங்களுடைய பெயரை மறவாது பதிவிடுங்கள். பெயரும் ஊரும் பதிவிட்டால் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் திருவண்ணாமலையில் நம்முடைய நளேஸ்வரர் திருக்கோயிலில் பிரம்ம தீர்த்த கரையில் நடக்கின்ற கூட்டு வழிபாட்டிலே உங்களுக்காக விண்ணப்பம் வைத்து பிரார்த்தனை செய்யப்படும். கண்டிப்பாக உங்களுடைய மனக்குறைகள் தீர்ந்து, கவலைகள் தீர்ந்து, நிம்மதியும் சிவ வழிபாட்டிலே ஒரு தெளிவும் ஆனந்தமும் கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை அன்பர்களே. திருச்சிற்றம்பலம். அண்ணாமலைக்கு அரோகரம். ஒரு ரூபாய் கூட செலவு இல்லாமல் பன்னிரு திருமுறைகளை பாடியே நம்முடைய குறைகளெல்லாம் நீக்கிக் கொள்வது இன்பமாக வாழ்வதற்காக மூவர் முதலாகிய முதல் ஏழு திருமுறைகள் நமக்கு கொடுத்திருக்கின்றார்கள். எனவே இன்பமாக வாழலாம். சிவா. திருச்சிற்றம்பலம்.
இனி ஒரு கருவறை காணாது செய்யும் இனித்தமுடன் எடுத்த பொற்பாதத்தில் உய்யும் பணித்த சடை அண்ணலவர் பேர் புகழை பிதற்றும் பன்னிரு திருமுறையே எங்கள் தமிழ் வேதம், எங்கள் தமிழ் வேதம், பன்னிரு திருமுறையே எங்கள் தமிழ் வேதம்.
உலகெல்லாம் சிவபுரம் ஆக வேண்டும். திருச்சிற்றம்பலம்.